அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி கிளை நடத்தும் மதரசத்து தவ்ஹீதின் 9ஆம் ஆண்டு மாணவ மாணவிகளின் பேச்சு போட்டி மற்றும் கேள்வி பதில் நிகழ்ச்சி பரிசளிப்பு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பமாக உள்ளது. அதற்கு முன்னால் நாம் நம்முடைய மதரசாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். ஏன்னு சொன்னா, பொதுவாகவே மக்தப் மதரஸா, காலை மாலை மதரஸா என்று எடுத்துக்கொண்டால் நாம் என்ன நினைக்கிறோம்? அங்க என்ன குரான் ஓதி கொடுப்பாங்க, ஏதோ அலிபே சொல்லி தருவாங்க என்று நாம் நினைத்து நம்முடைய பிள்ளைகளையும் என்ன செய்கிறோம், அனுப்பி வைப்போம். ஆனா அந்த மதரசாவில் சொல்லப்படுகின்ற விஷயம், ஒரே ஒரு மணி நேரம் தான் மதரஸா நடக்க போகிறது. அந்த ஒரு மணி நேரத்துல அங்க பிள்ளைகளுக்கு வரக்கூடிய நிறைய பேர் வராங்க, நிறைய பிள்ளைகள் வருகின்றார்கள். அப்படி வரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு என்ன சொல்லித்தர முடியும்? குரான் ஓதி தருவதே பெரிய விஷயம். ஏன் ஒரு மணி நேரத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலிமாவோ அல்லது ஒரு ஆலிம்சாவோ இருந்து சொல்லித்தர போறாங்க. இதுல வேறு என்ன அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி தந்துட முடியும் அப்படின்ற எண்ணத்துடன் தான் ஏதோ போய் குரானையாவது கற்றுக்கொண்டு வரட்டும்னு நம்ம என்ன செய்யறோம், அனுப்பி வைக்கிறோம். இப்படி நினைப்பதின் காரணமாக நம்ம என்ன செய்யறோம்னா ரொம்பவே அலட்சியமா இருக்கும். ஒரு நேரம் அனுப்புவோம், ஒரு நேரம் அனுப்ப மாட்டோம், போகும்போது போகட்டும் இப்படின்னு விட்டுறோம். இதனால் அந்த பிள்ளைகளுடைய நிலை என்ன ஆகுதுன்னா குரானை கற்றுக்கொள்வதிலும் சரி, மற்ற கொள்கை ரீதியாகவும் அவர்களுக்கு சரியான முறையில் சென்று சேர்வதில்லை. அப்ப நாம என்ன, முதலில் மதரசாவை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். ஏன்னா மற்ற மதரசாக்களை விடவும் இப்போ மற்ற மதரசாக்கள்ல எப்படி இருக்கு அவர்களுடைய நிலை, ஒரு ஆலிமாவையும் ஒரு ஆலிம் சாக்களை யாராவது ஒருவரை போட்டு ஏகப்பட்ட மாணவர்களை சேர்த்துக் கொள்வார்கள். அவர்களால் அந்த மாணவர்களையோ மாணவிகளையோ என்ன செய்ய முடியாது, கவனிக்க முடியாது. ஏதோ வந்த எண்ணிக்கையை மட்டுமே அங்க பார்க்கப்படுகிறது. நிறைய பேர் வராங்க, எங்களுடைய மதரசாவிற்கு நிறைய ஆட்கள் வந்து சேர்றாங்க, அந்த எண்ணிக்கையை பெருமையாக பேசிக்கொள்வார்கள். ஆனால் அங்கு உள்ள அந்த கல்வித்தரம் எப்படி இருக்கிறது, அங்கு படிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் எப்படி குரானை கற்றுக்கொள்கிறார்கள், கொள்கையில் எப்படி இருக்கிறார்கள். பெற்றோர்களாகிய நாம் என்ன செய்யறோம், ஒரு தவறு செய்யறோம். அந்த பிள்ளைகளை அனுப்பும் பொழுது நாம் சரியான இடத்திற்கு தான் அனுப்புகின்றோமா என்பதையும் நம்ம சிந்திக்கணும். என்ன நினைக்கிறோம்னா, காலையில 7 நம்ம போயிட்டு பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதற்கு தகுந்த மாதிரியான இடம் எது, நமக்கு அருகில் எந்த மதரசா இருக்கிறது, அந்த மதரசாவுக்கு அனுப்பி போய் குரானை ஓதிட்டு வந்துடட்டும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடறோம், நினைச்சு அந்த பிள்ளைகளை அனுப்பி விட்டுறோம். ஆனால் போகக்கூடிய அந்த பிள்ளைகள் குரானை மட்டும் அங்கு கற்றுக்கொண்டு வருவார்கள். அந்த கற்றுக்கொண்டு வரக்கூடியவர்கள் குரானை மட்டும் கற்றுக்கொண்டால் பரவாயில்லை, ஆக அவர்களுடைய என்ன ஆகுது, கொள்கையும் சேர்த்து மாற்றப்படுகிறது. தவறான ஒரு வழிகேட்டிற்கு அவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். இப்படி அழைக்கப்படும் போது நாம் அதை கவனிக்க மாட்டோம். ஒரு பிள்ளை மதரசாக்கு போயிட்டு வந்துச்சுன்னா இன்னைக்கு என்ன ஓதுன, என்ன மதரசால சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்பதற்கு பெற்றோர்களுக்கு நேரம் இல்லை. வந்தியா ஸ்கூலுக்கு கிளம்பு, சீக்கிரம் போ போன்னு அனுப்பி விட்டுறோம். ஆனா இப்படி இருக்கிறதுனால அந்த கொள்கை, அந்த பிள்ளைகள் அந்த சிறு வயதிலேயே அவர்களுடைய உள்ளங்களில் என்ன தவறான கொள்கை சென்று சேர்க்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளைகளிடத்தில் ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளுமாக சேர்ந்து ஒரு மதரசாவில் ஓதும் பொழுது அதிலேயே அந்த பிள்ளைகளுக்கு தவறான ஒழுக்கக்கேடான சில விஷயங்களையும் கற்றுக்கொள்கின்றன. அப்ப இது போன்ற ஒரு நிலை நம்முடைய மதரசாவில் இருக்கக்கூடாது. நம்முடைய மதரசாவை பொறுத்த வரைக்கும் மற்ற மதரசாக்களை விடவும் மிகவும் மாறுபட்டதாக இருக்க வேண்டும், இருக்கின்றது. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு நம்முடைய மதரசா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன எதனால அப்படின்னு சொன்னா, நாம் நம்மை சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன, நாமும் இதற்கு முன்பு என்ன செய்திருப்போம், சிறு வயதிலிருந்து மதரசாக்கள் படித்திருக்கின்றோம், குரானை கற்றிருக்கின்றோம். நாம் இருக்கக்கூடிய படித்த அந்த மதரசாக்களில் நம்முடைய நிலை என்ன, நாம் சரியான கொள்கையை விளங்கி கொண்டிருந்தோமா? இல்ல. நமக்கும் இப்படித்தான் போதிக்கப்பட்டுச்சு. குரானிலும் உச்சரிப்புகள் தவறாக தஜ்வீதுகளில் குறைபாடுகளுடன் கற்றுக்கொண்டோம். ஏதோ போனோம் ஓதணும் போப்போன்னு அனுப்பி விட்டுருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு லைனை கேட்டு சீக்கிரம் போப்போன்னு அனுப்பி விட்டுருவாங்க. ஏனால் எண்ணிக்கையின் காரணமா அவர்களால் கேட்க முடியாது, கவனிக்க முடியாது, அனுப்பி விட்டுருவாங்க. கொள்கையை தவறாக போதிக்கப்பட்டு இறைவன் யாரு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், இப்படி எந்த ஒரு விஷயத்தையும் யாரை வணங்க வேண்டும், எதையுமே என்ன செய்ய முடியாது, அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அப்படியே முட்டாள்தனமாகத்தான் இருந்து கொண்டோம். இப்படி இருந்துதான் நாம் இன்னைக்கு நம்ம தெளிவாயிட்டோம். ஆமா, இதெல்லாம் தவறு, நாம் இருந்த கொள்கை தவறு என்பதை புரிந்து கொண்டு நாம் என்ன செய்யறோம், இன்னைக்கு நாம் தெளிவாகி விட்டோம். ஆனால் தெளிவான நாம் மறுபடியும் அதே தவறை செய்கின்றோம். எந்த தவற? நம்முடைய வாரிசுகளை தவறான ஒரு வழிகேட்டிற்கு ஒரு மணி நேரம் பாடத்திற்காக என்ன செய்யறோம், தவறான ஒரு இடத்திற்கு அனுப்பி மேலும் மேலும் தவறுகளை இழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப அது மாதிரியாக இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளை சரியான கொள்கையின் பக்கம் நம்முடைய சமுதாயம் இனி வரக்கூடிய அந்த சமுதாயம் சரியான முறையில் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பிள்ளைகளை சரியான இடத்திற்கு அனுப்ப வேண்டும். அதற்காகத்தான் இந்த மதரசாவை ஆரம்பித்ததின் முக்கிய நோக்கமே என்ன நோக்கத்தின் அடிப்படையில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது? இங்கு இருக்கக்கூடிய, இங்கு பயிலக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவியர்களும் குழந்தை பருவத்திலிருந்தே அவர்களுடைய உள்ளத்தில் குரானும் கற்றுக் கொடுக்கப்பட்டு அதே நேரத்தில் கொள்கையில் சிறிதும் அவர்கள் சரிந்து விடாமல் ஏகத்துவ கொள்கையையும் குரானையும் ஹதீஸையும் அவர்கள் படித்து ஆழமாக உள்ளத்தில் பதிந்து அதன் அடிப்படையில் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவர்களாக கடைசி வரை அவர்கள் வாழ வேண்டும். ஏன்னா சின்ன வயதில் பதியக்கூடியது எவ்வளவு பெரியவர்களானாலும் அது மறக்கவே மறக்காது. பசுமரத்தாணி என்று சொல்வார்கள். அதுபடி நம்முடைய உள்ளத்தில் அந்த சிறு வயதில் பதியப்படுவதுதான் பெரியவர்களாயும் அது ஆழமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த இளம் பருவத்தில், இந்த குழந்தை பருவத்தில் இருந்து பிள்ளைகளை கண்டிப்பாக அவர்களை நேர்வழியின் பக்கம் அழைத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மதரஸா ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த மதரஸா ஆரம்பிக்கப்பட்டதுடன் அவர்கள் என்ன செய்யல, சரி பிள்ளைங்க வந்து சேர்ந்தா போதும் அந்த அடிப்படையில விடல, அதிலும் முக்கியம் இன்னும் மேற்கொண்டு கவனம் எடுத்து ஒரு மணி நேரத்துல என்ன ரிஸ்க் எடுக்கணும், எத்தனை ஆலிமாக்களை போட்டு ஆலிம்சாக்களை போட்டு பாடம் எடுக்க வேண்டும் என்று அலட்சியமாக இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து என்ன செய்யப்படுதுங்க, ஆசிரியர்கள் தனித்தனியாக வயதிற்கேற்ப அவர்களுடைய வகுப்பிற்கேற்ப மாணவர்களை பிரித்து ஆண்களுக்கு தனியாக ஆலிம்சாக்களையும் பெண்களுக்கு தனியாக ஆலிமாக்களையும் போட்டு ஒவ்வொருவரையும் நன்றாக புரிந்து கவனித்து அவர்களுடைய குறைகளை கவனித்து ஒழுக்கங்களை கவனித்து அவர்களுடைய நடவடிக்கைகளை கவனித்து ஓதக்கூடிய தன்மைகளை கவனிக்கக்கூடிய அளவிற்கு 3 பிரிவாக 5 பிரிவுகளாக பிரித்து என்ன செய்யப்படுகிறது, ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஆசிரியர்கள்.
ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனித்தனியே ஆசிரியர்களை போட்டு அந்த மாணவர்கள் கவனிக்கப்படுகின்றார்கள். இதனால் அந்த பிள்ளைங்க எந்த நேரம் தவறி வருவதற்கோ அல்லது தவறான ஒரு கொள்கையை அவர்கள் கற்றுக்கொள்வதற்கோ வாய்ப்பில்லை. ஒவ்வொருவருக்கும் சொல்லப்படுகிறது. அப்ப இது போன்ற ஒரு முக்கியத்துவம் இந்த மதரசாவில் அளிக்கப்படுகிறது. இதற்கும் மேல் இப்ப இருக்கக்கூடிய 100க்கும் மேற்கண்ட ஆட்கள் இருந்தாலும் இதற்கும் மேலாக இன்னும் பிள்ளைகள் சேர்ந்தாலும் அவர்களுக்கும் தனியாக ஆசிரியர் போடக்கூடிய அளவிற்கு என்ன செய்கிறது இந்த என்னுடைய ஜமாத் முன்னிலை இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆர்வம் ஊட்டணும், மதரசாக்கள் செல்வதற்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். அப்ப இப்படி ஒவ்வொன்றும் நம்ம செய்யும் போது இந்த மதரசாவின் இன்னொரு ஸ்பெஷலை நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். அவர்களுடைய பாடத்திட்டங்கள் 1 மணி நேர பாடம் என்று சொன்னால் அதில் அரை மணி நேரம் குரான் கேட்பதற்காக ஒதுக்கப்படுகிறது. மீதி உள்ள அரை மணி நேரம் என்ன, பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு பாடங்கள். இன்னும் ஒரு நாளைக்கு அகீதா இஸ்லாமிய கொள்கை சம்பந்தப்பட்ட பாடம் நடத்தப்படுகிறது. இன்னொரு நாள் என்ன நடத்தப்படுகிறது, அவர்களுக்கு தொழுகை சட்டங்கள், மற்றும் ஒரு நாள் தனியாக வரலாறுகள், அதெல்லாம் குரான் ஹதீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தைகளுக்கு என்று தனித்தனியாக புரிய வைக்கக்கூடிய வகையில் வயதிற்கேற்ப அந்த பாடங்கள் நடத்தப்படுகின்றது. அப்ப இப்படி நடத்தப்படுவதன் மூலமாகவும் இன்னும் அவர்களுக்கு என்ன அளிக்கப்படுகிறது, ஒழுக்கம் எப்படி இருக்க வேண்டும். பெரிய பிள்ளைங்க, வயதிற்கு வந்த பிள்ளைகள் இருப்பார்கள், அவர்களுக்கு தனியாக போதிக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு தனி சப்ஜெக்டாக எடுத்து ஒழுக்கம் சம்பந்தமான விஷயங்களும் போதிக்கப்படுகிறது. அப்ப இது மாதிரியாக சொல்வதோடு இல்லாமல் சிறிய பிள்ளைகளிலிருந்து பெரிய பிள்ளைகள் வரைக்கும் என்ன அளிக்கப்படுகிறது, பேச்சு பயிற்சி. அவர்கள் தான் கற்றதை பிறருக்கும் சொல்ல வேண்டும், தான் கற்றதை தன்னோடு நிறுத்தி கொள்ளக்கூடாது, பிறருக்கும் சொல்லக்கூடிய அந்த தன்மை அவர்களிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக பேச்சு பயிற்சியும் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு வாரத்தில் 6 நாட்கள் மதரசாக்கள் நடக்கிறது என்றால் அந்த 6 நாட்களிலும் அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யப்படுகிறது, ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு நல்ல விஷயங்களும் நல்ல உண்மையான மார்க்கத்தில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டியும் சரியான விஷயங்களை பின்பற்றக்கூடிய வகையிலும் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. இப்படி வழிகாட்டுதல்களும் குரானை கற்றுக் கொடுத்தலும் தெளிவாக இருக்கக்கூடியதுதான் இந்த மதரஸா. அதன் அடிப்படையில் தான் இந்த மதரஸா செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவரும் நம்முடைய பிள்ளைகள் எங்கு சென்றால் நேர்வழி பெறுவார்கள் என்பதை உணர்ந்து நம்முடைய இந்த மதரசாவிலோ அல்லது உங்களுக்கு உண்மை உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் ஆய்வு செய்து சிந்தித்து எது சிறந்தது என்பதை தேர்ந்தெடுத்து நம்முடைய பிள்ளைகளை நேர்வழியின் பக்கம் அழைத்து செல்வதற்கு முடிவெடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.